Spotlight நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது நம்ம ஜனநாயகன். எஸ், ஜனநாயகனோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. வேற லெவல்ல மக்கள் கொண்டாடுறாங்க. அதே சமயத்துல சில இடத்துல வந்து சில கிசுகிசுக்கள், சில புரளி, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. பின்ன என்ன, தளபதியோட படம்னா சும்மாவா? நார்மலாவே ஏத்தி விடுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்த்துறவங்க எங்களை மாதிரி நிறைய ஆடியன்ஸ் இருக்கிறோம், அவரோட ரசிகர்கள் இருக்கோம். அதுலயும் பெண் ரசிகைகள்லாம் வேற லெவலுங்க, அப்படியே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன விஷயம் தானே கேக்குறீங்க. எஸ், ட்ரெய்லர் லான்ச் வந்துட்ட பிறகு எல்லாருமே என்ன சொல்றாங்க, இது அது இல்லை, இது அது இல்லை, இங்க பார்த்த மாதிரியே இருக்குல்ல. ஏன்பா பூஜை படத்துக்கு பூஜை போட்டாங்களே, பூஜை போடும்போதே சொல்லியிருந்தாங்க இது வந்து இந்த படத்தோட காப்பி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம பால பாலமுரளிகிருஷ்ணன் அவர் நடிச்ச ஒரு படம், அந்த படத்தோட காப்பி தான் இந்த படம். இந்த இவங்க தான் வந்து அந்த பொண்ணு கேரக்டர் பண்றாங்க, இவங்க தான் அதுல அந்த ஹீரோயின் அட்வொகேட் கேரக்டர் பண்றாங்கன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. ஏதோ இன்னைக்குதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இது அது இல்ல இது அது இல்லைன்னு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இவர் வந்து காப்பி படம் தான். காப்பி படம் எடுத்தது விஜயே போய் அந்த கதையை எழுதி டைரக்ஷனா பண்ணிட்டு இருக்காரு. இந்த கதை வந்து இவர் பண்ணா நல்லா இருக்கும்னு டைரக்ஷன் பண்றது வினோத், அதாவது ஹெச் வினோத் தான் இந்த படத்தோட டைரக்டர். ஓகேவா, இதுதான் கதை. இந்த பகவத் கேசரியோட கேரக்டர் வந்து நம்ம தளபதி தான் பண்றாருன்றது பூஜையெல்லாம் முன்னாடி எல்லாருக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை வந்து இப்ப ஏதோ சும்மா பத்த வைக்கணும், வைரல் ஆக்கணும்ட்டால யாரும் பண்ணாதீங்க. அதை வந்து கேட்குற உங்களுக்கே கேவலமா இருந்தாலும் அதை பத்தி நாங்க சொல்றது எங்களுக்கும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் தளபதியோட நலனுக்காக சொல்லணுமேன்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து அந்த பொண்ணை எப்படியாவது ஒரு மிலிட்ரியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பாராட்டுற அந்த ஒரு விஷயம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட ஃபைட் விஷயம் இருக்கட்டும். மோஸ்ட்லி வந்து இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைட்டுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க, வேற லெவல் இருக்கும். அந்த ஃபைட்டே வந்து நாள் பூரா வச்சு பார்த்தாலும் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம தளபதிக்குன்னு வேற ஒரு பேட்டர்ன் இருக்கு. நடிச்சவர் கதை என்னவோ ஒரே கதைனாலும் எடுக்கிறவங்க வித்தியாசமானதானே இருக்கும். இவங்க நம்ம நார்மலா வந்து நம்ம தளபதிக்கு வந்து ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கிட்ஸுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்கும்ட்டு அந்த காமெடிஸ் எல்லாம் வச்சுட்டு அவரு பண்ணுவாரு. இந்த பக்கம் இவரு பாத்தீங்கன்னா இவர் வந்து கவுண்டர் தான் இருக்கும். ஏ அடிச்சா மண்டை கலண்டுரும், பிரெயின் டியூமர் ஆயிடும். இவரெல்லாம் வந்து சுண்டு வரலே ட்ரெயினை நிப்பாட்டுறவருங்க. நம்ம தளபதி அப்படி பண்ணா நீங்களாம் ஒத்துப்பீங்களா?
ஸோ அவருக்குன்ட்டு ஒரு மாஸ் இருக்கு, ஒரு பேட்டர்ன் இருக்கு, அதுதான் அவரு ஃபாலோ பண்ணுவாரு. நம்ம தளபதிக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு, பேட்டர்ன் இருக்கு. என்னதான் இருந்தாலும் கதை வேற வேற. கதை வந்து ஒரே கதை தான், ஆனா கரெக்ஷன் இருக்கு, கரெக்ஷன் இல்லாம இல்ல. ஒரு இப்படி வேணா வச்சுக்கலாம், ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த படத்துல இருக்க அதே கதைனாலும் மக்களுக்கு பிடிக்கும், தன்னுடைய ரசிகர்களுக்கு இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பிடிக்கும், இப்படி பண்ணாங்கன்னு மாத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டது மலைவாசி கிராமத்துல போயிட்டு அந்த புலி சீன்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட்டெல்லாம் வந்து வேற மாதிரி பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஃபைட்டு ஃபைட்டு வந்து அங்கே அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சி நம்ம பாலமுரளி கிருஷ்ணா வந்து அப்படியே தூக்கி ஃபேன் மாதிரி சுண்டு விரல்லே அப்படியே ஃபேன் சுத்துவார் தெரியுமா? ஆஹ் சமீபத்துல கூட ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க, அப்படியே வந்து தலைக்கீழ அவனை சுத்தி பிடிச்சிட்டு தீவார்த்தனை காட்டினாரு பாருங்களா. ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே. அது வந்து நம்ம குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல, அந்த விஷயத்த வந்து அவங்க இவருக்காக வித்தியாசமா யோசிக்கிறாங்களே, அது வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட். ஸோ என்டர்டைன்மெண்ட்டாக தான் பார்க்கணும். இங்கே வந்து வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ள நுழைச்சி சண்டையை பிரிச்சு அப்படின்னு மேய்ஞ்சிடக்கூடாது. மூணு மணி நேரம் வந்து பார்க்குறோமா, எனக்கு பாலமுரளி கிருஷ்ணா ரொம்ப பிடிக்கும். நாங்கெல்லாம் பயங்கரமான வெறி கொண்டு தீவிரமான ஃபேன்ஸு. தலைவர் படம்லாம் வந்து தேட்டரில் போய் உட்காந்து சும்மாவாச்சும் போய் கத்தணுன்றது தான். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம தளபதி, தளபதிக்கு வந்து அந்த சாங் பிளாஸ்ட் பிளாஸ்ட் சாங் வந்து ரிலீஸ் ஆன உடனே வேற லெவல் ஹிட்டு. நம்ம ஆடியோ லான்ச் எல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் சொன்னா ஒரு நாள் பூரா சொல்லலாம். யூடியூப்ல இன்னைக்கு ட்ரெண்டிங்கே அதுதான். மலேசியாவே தம்பிச்சு போச்சு, வேர்ல்ட் ரெக்கார்டு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்கல, இவ்வளோ மக்கள் வந்து தெரில. நீ நம்ம ஊர்ல வந்து நீ கொடுக்காம போ, பர்மிஷன் கொடுக்காம போ, நான் வேற ஊர்ல வைப்பேன், அந்த ஊர்ல எனக்கு ரெட் கார்பெட் போட்டு கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி அங்க போய் கலக்கி எடுத்துட்டாப்ல. படம் வந்து என்ன மாதிரி கதைன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை நம்ம தளபதி எப்படி பண்ணியிருக்காரு, அந்த லவ் சீன்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு, மக்களுக்காகன்னு ஒரு ஹியூமர் கொண்டு வந்து சேர்ப்பாரே, அதை இதையில எப்படி எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்றதுதான் கதை. ட்ரெய்லர்ல வந்தது தான், இந்த ட்ரெய்லர்லயும் வந்தது தான், பார்த்தது தான் சொல்லிட்டு ட்ரோல் பண்ணீங்கன்னா நீங்க தான் முட்டாளுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு வருஷமாவா நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட எடுத்துட்டு இருக்காங்க. ஜனநாயகன் பேரு தான் வேற, பகவத் கேசரி ஜனநாயகன், மிச்சப்படி கதெல்லாம் ஒண்ணுதான். எனக்கு என்னன்னா இதுல வந்து ஆஹ் எப்படி சொல்ற, அந்த லவ் போர்ஷன்ஸ் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அந்த லவ் போர்ஷன்ஸ் எல்லாம் அதுல வந்து காஜல் அகர்வால் பண்ணியிருந்தாங்க. ஒரு மாதிரி சோடா புட்டியெல்லாம் தான் சம்மந்தமே இல்லாம தான் இருக்கும். இதுல விஜய் சார் வந்து எப்படி சொல்றது, அந்த வெள்ளை முடியெல்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காரு. பட் அந்த கவுண்டர்லாம் எப்படி இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாவே இருப்பேன். கண்டிப்பா இந்த படம் வந்து எப்படி சொல்றது, அதுவும் தளபதியோட லாஸ்ட் படம் லாஸ்ட் படம்னு எல்லாம் சொல்றீங்க, அதுவே மனசு வந்து பிளாஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கு. இந்த படத்தை வந்து கண்டிப்பா ரசிகர்கள் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, காப்பி அடிச்சிருக்காங்களோ அடிக்கலையோ, அவங்களது எடுத்து இவங்க போட்டாங்க, இவங்களது எடுத்து என்ன வேணா இருந்துட்டாங்க. தேட்டரில் திருவிழா தான், அடிச்சு சொல்றேன். இது வந்து தல ரசிகர்களா இருக்கட்டும், நம்ம சூப்பர் ஸ்டார் ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல ஒரு திரைப்படமா தான் இருக்கும். ஹெச் வினோத் வந்து டைரக்ஷன் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. அவருக்கு வந்து ஹியூமர் எந்த அளவுக்கு செட் ஆகுன்றது எனக்கும் தெரியாது. பட் இந்த படத்துல கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டர் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. ஆக்சுவலா எனக்கு எப்பவுமே வந்து விஜயை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஒரு சாக்லேட் பாய், இந்த ஆப்பிள் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இதுல கொஞ்சம் வயசானவராக பார்க்கறதுக்கு ஓ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் ட்ரைலர் வேற ஒரு லெவல் சூப்பரா இருக்கு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ பகவத் கேசரியாவும் பார்த்துட்டேன். இந்த வாட்டி ஜனநாயகன் எப்படி இருப்பாருன்னு பார்ப்போம். கண்டிப்பா வந்து மக்களுக்காக ஒரு மெசேஜ் வச்சிருப்பாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா இப்போ அவர் எலெக்ஷன்ல வேற நிக்கிறாரா, கண்டிப்பா மக்களுக்கு இதுல வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வச்சிருப்பாரு. ஏன்னா இப்ப சமீபத்துல அவர் பண்ற படங்கள்ல எல்லாமே சோஷியல் மெசேஜ், அப்புறம் யங்ஸ்டர்ஸ் வந்து முன்னேறணும், ஓட்டை பத்தி எல்லாமே வந்து நிறைய சமூகத்தை பத்தி விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பா இந்த ஜனநாயகன்ற டைட்டில் அவ்வளவு சாதாரணமா வச்சிருக்க மாட்டாரு. ஆஹ் கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியமான ஒரு சஸ்பென்ஸான விஷயம் இருக்கும். எல்லாருக்கும் அந்த விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நானும் நம்புறேன். நீங்களும் நம்புங்க. ஜனநாயகனை ட்ரோல் பண்ணாதீங்க. நம்மளும் ஜனநாயகன்ல ஒரு ஆளா தான் இருக்கிறோன்னு நம்பி பாருங்க. Okay, thank you so much. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் எதை பத்தியாவது நாங்க பேசணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.